வீட்டில் யாரா நீங்கள்?
வீட்டில் பிள்ளை 2 பேர், நாங்கள் 3 பேரும் தான்.
ஆ, பிள்ளைகள் 2 பேர், 3 பேர்.
ஓ,
ஏன் வெயிலுக்குள்ளே தூங்குறீள்? உங்களோட வைஃப் அங்கே?
விட்டு பிரிஞ்சு.
ஆ, விட்டுட்டு பிரிஞ்சுட்டாங்களா?
ஓ, விட்டு பிரிஞ்சு இருக்காங்க. கடை நான் நம்ம சேர்ந்து சோறு வாங்க விட்டு.
சரி, இல்லை எவ்வளோ காலம் பிரிஞ்சு?
அது ஒரு 4 வருஷம் ஆகுது.
4 வருஷம் ஆகுது. அப்போ 4 வருஷம் கூட பிள்ளைகளை நீங்கள் பார்க்குறீங்களா?
ஓ, அவ
சரி, உங்களுக்கு ஒரு மனைவியாக வேணாட்டியும் பிள்ளைகளுக்கு ஒரு அம்மாவாகுது.
அப்படி நமக்கு நம்ம பிள்ளைய பார்த்து இருந்தால் போதும்.
அந்த புள்ள 8 வயசு புள்ளடா. அப்போ அந்த 8 வயசு புள்ளைய விட்டுட்டு போகிறது என்ன மனசு வந்து தெரியாது. இவங்களோட மனைவி வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. மனைவி விட்டுட்டு போனாலே வந்து வீட்டில் ஆம்பளை பிரச்சனை தான். மனைவியை கணவன் விட்டுட்டு போனாலும் சரி, கணவனை மனைவி விட்டு போனாலும் சரி, அந்த குடும்பம் வந்து ஒரு ஒரு கஷ்டப்பட்ட ஒரு நிலைமையெல்லாம் வந்து வாழ்வாங்க. ஏன்னா எல்லாரும் வீடும் ஒரு அந்த ஒரு மந்த நிலைமையெல்லாம் கிடக்குன்னு.
ஓ
பெற்ற மார்க்ஸ் லைட்டே தான் வேணுமா, அட பேரழகி டார்ச் லைட்டு கசக்குமா.
வேலை செய்யும் ஐயா அது.
ஓ,
இந்த பொண்ணு பை. ம்.
கலர பாரு. இங்க பாருங்க மக்களே, இப்ப உங்களுக்கு நெருப்பெரிய இல்லை. இப்ப
ம்.
கொடுங்க உங்களை கொடுங்க கொடுங்க. அவ்வளோதான். அந்த கடைமொழி செய்தி. அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து வாய்ஸ் ஆஃப் அனுஷன். இப்போ நாங்கள் வாகரில் நிற்கிறோம். வாகரில் இன்னொரு குடும்பத்தை வந்து நாங்கள் சந்திக்க போகிறோம். வாங்க போயிட்டு கதைக்கலாம். குடும்பன்றோட ஐயா மட்டும் தான் நிற்கிறவனே. எழும்பேரும் ஐயா, எழும்புங்க. வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். என்ன பேர் ஐயாடு?
உதயகுமார்.
எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கு.
சாப்பிட்டீங்களா?
ஓ, சாப்பிடு.
ஆ ஆ. வீட்டில் யாரா நீங்கள்?
வீட்டில் பிள்ளை 2 பேர், நாங்கள் 3 பேரும் தான்.
ஆ, பிள்ளைகள் 2 பேர், 3 பேர்.
ஓ,
ஏன் வெயிலுக்குள்ளே தூங்குறீள்?
போய்த்து தொழிலுக்கு போய்த்து வந்து தூங்கும்.
தொழில போய் தூங்குறீங்களா? என்ன தொழில் போடுறீங்க?
ஆற்றுக்கு போகிறோம்.
அது ஒரு மீன் பிடிக்க போகிறீங்க.
ஓ,
ஆ ஆ ஆ. அது சரி. இது தூங்குற உள்ளுக்குள்ளே தூங்கலாம் தான் வீட்டுக்குள்ளே?
நான் இப்போ ஓடத்தை கொஞ்சம் படுத்தா கொஞ்சம் டைம் போகிற பொழுது போகிறது கொஞ்சம் தெரியும்.
ஆ,
வீட்டுக்கு ஓடத்தை படுக்க படுத்துடலாம்.
வெளியில தூங்குனா வந்து பொழுது போகிறது, அதாவது இருட்டு போடுறது தெரியுமா? உள்ளுக்குள்ளே தூங்குனா வந்து இருட்டு போடலாம் தெரியாது. அவனே
ஏதோ வேலை நினைக்கிறேன். உள்ள கொஞ்சம் நல்லா அசந்து தூங்கிட்டு வரான்.
வேலை இருக்கா?
இல்லை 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 இல்லை, தொழிலுக்கு போகிறோம் நாளைக்கு.
நைட்டுக்கு வேலைக்கு எங்கே போகணுமா? ஆ, அதுக்கு போகிறதுக்காக வேண்டி இப்போ இருட்டுப்பட்டா போயிடலாம் கடுமையான அந்த டைமுக்கு போகணுன்றதுக்காக வேண்டி வெயிலுக்குள்ளே படுக்கார்.
ஓ ஆ ஆ ஆ
வெயிலுக்குள்ளே தூங்குற மக்கள் பாருங்க, சூரியன் பல்ல இழிக்குது. ஆ ஆ ஆ ஆ. இல்லை, என்னை வந்து 2 பேர் ஆக்கள் கூட்டி கொண்டு விட்டவங்க இந்த இடத்துல.
ஆ
உங்களோட வீட்டை வந்து சரியான கஷ்டமாமனு சொல்லிட்டு. சரியோ, என்ன மாதிரி கஷ்டம், எப்படியான கஷ்டம் நீங்கள் சொல்லணும்.
ஓ,
உங்களோட பேர் வந்து உதயகுமார். வீட்டில் யார் யார் இருக்கீங்க?
உதயகுமார். 2 பேர்
3 பேர். நீங்களும் 2 பிள்ளைகளும்.
பிள்ளைகளும். ஓ, அவ கண்ண நாள் விட்டு பிரிஞ்சு.
உங்களோட வைஃப் அங்கே?
ஆ, விட்டுட்டு பிரிஞ்சுட்டாங்களா?
ஓ, விட்டு பிரிஞ்சு இருக்காங்க. கடை நான் நம்ம சேர்ந்து சோறு வாங்க விட்டு.
சரி, இல்லை எந்த இடமா?
ஆ, இந்த இந்தியா.
பக்கத்துல.
ஆ.
கல்யாணம் கட்டிட்டாங்களா இல்லை?
இல்லை இல்லை இல்லை, அது ஒரு 4 வருஷம் ஆகுது.
ஆ, எவ்வளோ காலம் பிரிஞ்சு? 4 வருஷம் ஆகுது. அப்போ 4 வருஷம் கூட பிள்ளைகளை நீங்கள் பார்க்குறீங்களா தனியாக இருந்து?
ஓ, தனியாக இருந்து பிள்ளைகளை நான் தான் பார்க்குறேன்.
ஆ, ஏன் சேர்றதுக்கு முயற்சி எடுக்கல நீங்கள்?
அப்படி சரி. அதான்
சரி, உங்களுக்கு ஒரு மனைவியாக வேணாட்டியும் பிள்ளைகளுக்கு ஒரு அம்மாவாவது.
அப்படி நமக்கு நம்ம பிள்ளைய பார்த்து இருந்தால் போதும்.
ஆ, நான் கேட்குறேன், இப்போ உங்களுக்கு தான் பிரச்சனை, உங்களுக்கு கதைக்கு விருப்பம் இல்லாட்டியும் என்ன பிள்ளைகள் பாவம் தானே. இப்போ அப்பாவை எதிர்பார்க்குற மாதிரி அம்மாவை எதிர்பார்க்காதல்ல பிள்ளைகள்?
ம். அப்படி பார்க்க
ம், ஏ அம்மாவோட அவ்வளோ கோவமா?
அப்படி கோபம் இல்லை.
ஆ,
பிள்ளைகளோட அந்த இது செஞ்சு போய் வைத்து வாரதான் பிள்ளைகள்.
போயிட்டு வரேன் தானே.
ஓ ஓ
அதான் பாசம் எல்லாம் இருக்குமானே. இப்போ கணவன் மனைவிக்குள்ள ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும், பிரியலாம். நாங்கள் என்னத்தால பிரிஞ்சு எதுக்கு பிரிஞ்செல்லாம் கேட்க மாட்டோனே. அந்த கேள்வி கேட்கறது எங்களுக்கு ரைட்ஸ் இல்லை, ஏன்னா எங்களுக்கு உரிமையும் இல்லை அந்த கேள்வி கேட்க.
ம் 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 ம்.
இப்போ நான் சொல்ல வந்தேன் அப்படின்னு சொன்னால், கணவன், நீங்கள் ஒரு கணவன் என்ன, மனைவியோட சேர்ந்த வாழ உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டியும் பிள்ளைகளுக்கு ஒரு அம்மாவை வந்து வீட்டில் வந்து இருக்கலாம் தானே என்ற விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொன்னேன்.
ஓ ஓ. இப்படியா இருந்து அது பிரச்சனை, நம்மளுக்கு பிரச்சனை வரும்.
பிரச்சனை வரும்.
ஆ, அது அப்படி
ஆ, இல்லை இல்லை, சில டைம் நீங்கள் ஒரே வீட்டுக்குள்ளே பேசுறதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும் தானே உங்களுக்கு என்ன? இப்போ தூரத்தில் இருக்குள்ளே பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்காது. இப்போ இங்கே இருக்கிற நீங்கள் பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும், உங்களோட கோபதாபங்கள் தீரும். என்ன சாப்பிட்டு நீங்கள் இன்னைக்கு?
கொஞ்சம் சோறாக்கி சாப்பிட்டேன்.
சோறு, கறி, மீன்.
மீன்.
நீங்கள் தான் சமைக்கிற வீட்டில்?
ஓ
பிள்ளைகளுக்கு வயசு பெரிய ஆக்களா இல்லை சின்ன ஆக்களா?
ஓ, பெரிய பெரிய பிள்ளைகள்.
எத்தனை வயசு?
ஒன்றைக்கு 15 வயது வரும் மேலே வரும்.
ஓகே.
ஒரு ஒரு ஆறு கேட்டு ஒரு 8 வயது வரும்.
மற்ற பிள்ளை 8 வயசு படிக்கிறாங்க 2 பேரும்.
ஓ, ஒரு ஆள் படிக்கிறதில்ல, ஒரு ஆள் படிக்கிறாங்க.
ஏன் ஒரு ஆள் படிக்கிறல? 18 வயசா?
ஆ, ஓ, 15 வயது, 15 14 வயது வரும் அவருக்கு. ஆ
17 வயசு வருமானா சரியா தெரியா எனக்கு என்ன வயசுன்றது.
ம்.
என்ன இது நாங்கள் வாகனத்துக்கு விலை விடுற மாதிரி இருக்கிறாப்ப.
ஆ ஆ
என்ன யாழ்ப்பாணம் போகிறதுக்கு எவ்வளவு, யாழ்ப்பாணத்தில் இந்த இடத்துக்கு போகிறது எவ்வளவு, இவ்வளோதான் போகுதுன்னா இவ்வளோதான் வரும் போல வருமாக்கும் அந்த மாதிரி தான் இருக்கு.
ம்.
இதான் அவனோட வீடு பார்க்கலாமா?
ம்.
கதை கொஞ்சம் என்ன கதைக்கிற தயக்கமாக இருக்கு போல, நான் யார் வரும் தெரியாமல். நாங்கள் யூடியூப் சேனலில் உதவி செய்கிறாக்கள், சரியோ, ஏதோ கஷ்டமான ஆட்களே கொஞ்சம் வெளிநாட்டு மக்களோட வந்து உதவி எடுத்து கொடுக்குறோம்.
ஆ ம் ம். ஓ
அதான் நாங்கள் ஆட்கள், சரியா? வேற ஒன்றும் யோசிக்காதீங்கன்னு. பாப்பமா உங்களோட வீடு வாங்க. ஆ, okay okay. எல்லாரும் வீடும் ஒரு அந்த ஒரு மந்த நிலைமையெல்லாம் கிடக்குனே.
ஓ.
ஏதோ ஒரு ஆத்மா இருக்கு போல இதுக்குள்ள. இது கால் எடுத்து வைக்கக்குள்ள தடுமாறுறாரு.
பழைய காலத்து ஆவரணம் வந்துருக்கா.
ஹோண்டாப்பா இந்த பிளாக் இது என்ன?
பெட்ரோல்.
பெட்டோமாக்ஸ் பெட்டமாக்ஸ் லைட்டே தான் வேணுமா? அட பேரழகி டார்ச் லைட்டு கசக்குமா?
வேலை செய்யும் ஐயா, அது வேலை செஞ்சு காணுங்க.
ஓ
வேசைமா மேலே
ஓ, அது பற்ற வச்சாதான் மாதிரி.
காட்டுங்க.
எப்படி பத்தச்சு கிடக்குங்களா? இல்லையா, பார்க்கறது கொஞ்சம் ஆசையா இருக்கு எங்களுக்கு. மகளே, இந்த பெட்டமாக் லைட் நீ எவ்வளவு காலம் கண்டு?
என்னதான் அப்படி செய்றீங்க?
காத்தடிக்கு.
காதலிக்கு அதில் அந்த உள்ள இருக்கிற அந்த வெள்ளையாகிற பார்த்தீங்கன்னா விரிஞ்சது தானே.
ஓ,
ம்
இங்கே வேறு இல்லை, நம்ம திரும்ப டைமில் தூக்கிட்டு போகிறோம்ப்பா.
பெட்ரோல் மேட்ச், பெட்ரோல் மேட்ச்லடா. பெட்ரோல் மேட்ச் என்ன? Petrol match light. Petrol match.
Petrol night என்னம்மா.
சரி பாருங்க மக்களே, என்னத்துக்கு வந்து என்ன செய்கிறோம், எல்லாரும் ஆசையா இருக்கு.
பெட்ரோல் மச்சி பார்த்தா காசு அரிக்கும் உங்களுக்கு. அப்போ
பேப்பர் எடுத்து லாமனை எடுத்து ஒரு சட்டி வை.
பெட்ரோல் அவர் வந்து
லாமன்
லாமன்.
அதான் பண்ணேன்.
அந்த பேப்பர் எடுத்து ஒரு சட்டி வை.
ஓ, அதில் கொடுத்தா அவர் என்ன?
கீழே பிடிக்கும் கேஸ் ஆகுதுண்ணே சூடாக
ம் கொஞ்சம் தள்ளி நம்ம
நல்ல
அந்த கிழுக்கு.
இந்த அப்படி நெஞ்சு இல்லை.
ஆ அப்புறம் மேலுக்கு வந்துருண்ணே.
ஓ, சூடா.
அது இது ரொம்ப வெளிச்சம்
இதெல்லாம் இல்லை, நாங்கள் ரெண்டு பேர்த்து நாள் என்னடா கண்டுன்னா காணவே இல்லை இதெல்லாம்.
ம் ம்
உங்களுக்கு.
தெரியும் மன்னன், இப்போ இல்லையே பெருசா.
நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுறது பா என்ன பண்ணுறா
ஓ,
இது
பை. ம்
ஏன் கூட்டி விட்டு கீழ்
அப்படிதான் யாரும் வேறு
கீழுக்கு அம்மா. இந்த 24 படத்தில் அந்த இது இருப்பாங்க, டைம் டிராவல் மிஷின் உருவாகிற வரும்.
போதும் போதும்.
ஓகே, கலரை பார்.
சரி,
என்ன?
இதெல்லாம் இது என்ன எதுக்கு பார்த்தா இது
ஆஹா.
என்ன பார்த்தா இதே வெளிச்சம் தானே.
ம், இனி பத்தாது, இனி பத்தாது.
இது என்ன இது உள்ள மஞ்சள்?
அதான் இந்த மெண்டில் மெண்டில் அந்த மெண்டில் நூறு வெளிச்சம் இல்லை.
அது இல்லாட்டி அந்த வெளிச்சம் இல்லை.
ஆ
ஆ.
இப்போ தூக்கி காட்டுங்க இப்போ மேலே. இங்கே பாருங்க மக்களே, இப்போ உங்களுக்கு நெருப்பெரியல. இப்போ ஒரு மின்சார லைட் மாதிரி தான் இருக்கு.
ம்
அப்படிதான் இங்கே பாருங்க.
நல்ல பவராக இருக்கும் மேலடுக்குள்ளேனா
ஓ பட்டும்பா.
ஓ
நெட்டு கொண்டாங்க.
இரவெல்லாம் நம்ம எல்லாத்தையும் வெளிச்சம்.
ம் இந்த கடும் வலிச்சுன்னா குறைய மாட்டேன்ற மனே.
ஓ, லாம்ல ஒரு நல்லா இருக்கும்.
ஒரு நாள் நைட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேணும் ராமண்ணே?
பிரியாணி இருக்கும்.
எவ்வளோ வேணும்?
ரெண்டு வாரத்தில் இருந்தால் பிரியாணி இருக்கும்.
ரெண்டு வந்து ராமண்ணே.
ஓ,
யானை கவனிக்கலாம் என்னடா?
ஆ ம்
உங்களுக்கு நெருப்பு இல்லை தானே, சும்மா அந்த பக்க ஒரு இது மாதிரி தானே வெளிச்சம்.
ஓ பெக்கமாயா வெளிச்சமாயா பத்து.
அது ஒரு நெருப்பு மாதிரி வராதுனே.
ஆ என்ன?
அது சூடாக மட்டும்தான் அந்த வெளிச்சம் மேலே தவிர அப்புறம் சூடாகி சீட்டாகி தங்குனா இந்த வெளிச்சம் தான் வரும்.
ஆ ஆ வெளிச்சம் வராது.
அப்புறம் இன்னும் அந்த வெளிச்சம் வர லேசாக வெளிச்சம் வர.
இதெல்லாம் ஒரு விஞ்ஞானபூர்வமான ஒரு கண்டுபிடிப்புலாம் அதுதானே.
ஆ
நாங்கள் எங்க நாங்கள் இதை வந்து சாப்பிட்றோம்.
ஆ
ம்
கூடுதலாக இதை நாங்கள் காத்துக்கு வந்து
அதுதானே.
ஆ இப்போ என்ன இது?
வா சோ விட்டு பண்ண
ஆ சொல்லுங்க.
தானே அப்படிங்க. ஐயோ, அது கை வச்சு
புரியுதா?
வெக்க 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 வெக்க
இருக்கா?
சோறு பிடிச்சிக்காரி.
இப்படி எப்படி இப்படி.
ஆ
வெக்க.
சரிடா, நீ பிடிக்கண்டா, மேல தூக்கி விடு, தூக்கு கண்டுபிடி தூக்க தூக்கண்டா. அப்படி இல்லை, தூக்கி பிடிச்சிக்கோ, மேலே தூக்கி பிடிச்சிக்கோண்டா.
ஆமாடா,
அது மேலுக்கு அந்த ஹீட் அடிக்குதே.
ஆ
நல்லா வெளியே தெரியுமா?
நான் ஷூட்டிங் எல்லாம் செய்றாங்க, போட்டோ ஷூட் எல்லாம்.
ம் சரி, இந்த ஒஃப் பண்ணுங்க. எப்படி ஒஃப் பண்றது? கொடுங்க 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 கொடுங்க.
அவ்வளோ
அந்த கடுப்பளிச்சு
காத்தடிச்சா என்ன மேலே
காத்தடிக்க என்ன
கடுமையா ஐயா கீழே வச்சுங்க. காத்தடிச்சா என்ன பவரா மாமா கிடைக்கும் மாமா. ஓ
குறைஞ்ச ஒரு கூடுதுனே.
சரியா, குறைச்சி விடுங்க.
பண்ணு.
ஒரு கரண்ட் ஒன்று உருவாகுது ஒரு உள்ளுக்குண்ணே.
காத்து போட
அந்த காற்று தானே.
அந்த காத்தா இப்படி
காத்து இருந்தாலும் அவன் கணக்காக தட்டி தட்டி கொடுத்துருவேன்.
ஆ இழுத்து தள்ளி கொடுக்கணும்.
ம்
காற்று வந்தாலும் இழுத்து கொடுக்கணும் இல்லாமல் இல்லாட்டி வேலை இல்லை.
ம் ம்
என்ன
சரி இப்போ தான் ஆஃப்
ஆ
இந்த பிள்ளை?
ஆயிரும்.
ஓ
ம்
இந்த சரி.
ம் ம் சரி.
இப்போதான் இதோ இந்த இது அடுத்த இது ஒன்று இருக்கு.
ஆ
இந்த இது என்னடா போய்
அது இறால் கட்டுறது.
அது பறைக்கூட பறைக்கூடு
எப்படி
இறால் இறால்
இறால் கட்டுற பறைக்கூடு
எப்படி
தூண்டல் தூண்டல் போடுறதுக்கு இறால் கட்டி வச்சு.
தூண்டா போடுற பறைக்கூடு.
ஆ ஆ ஆ
மீன் அது பிடிச்சி பிடிச்சி
ஆ
ஆ ஆ பிடிச்சி பிடிச்சி போட்டா சரி.
முடிஞ்ச போய் போட்டா இது. ம்
உசிரோட ஓடி இருக்கும்.
தூண்டல்ல இறால் படுதா?
தூண்டல் எல்லாம் மீன் தான்.
தூண்டல பீச்சில்.
பீச்சில்.
ஆ
பீச்சில்
இது மீனுக்கு கட்டுற, மீன் பிடிக்கிறதுக்கு கட்டுற உசிரா இறால்.
உசிரா காட்டுறது.
இறால் இறால் மீன் பிடிக்கிறது கட்டுறது.
ஆ மீன் பிடிக்கிறதுக்குடா அந்த சின்ன இறால் புழுக்குத்தம் தானே,
ஆ
ஆ
தூண்டில்ல.
ஆ
அதே மாதிரி அந்த இறால் சின்ன என்ன மீன் போடுறது அதில் அப்படி இறால் போட்டா?
இறாலை அதில் கொடுவா செப்பலி
கொடுவா செப்பரி எல்லா ஜாதியும் படும்.
ஆ நல்லா பட்டுனே.
ஆ
எங்க பிள்ளை இல்லை அங்கே இப்போ
பிள்ளை எல்லாம் இங்கே விளையாட போயிட்டு.
அந்த
விளையாட விடா.
ஆ ம்
அந்த உள்ள இருக்கு.
விளையாட போயிட்டு அவங்களை
எது அந்த பிள்ளை? அந்த சிவப்பு சட்டை பிள்ளையா பாருங்களே, அந்த சிவப்பு சட்டை பிள்ளை. சரி, உங்களோட நிலைமையில கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க, நீங்க எடுத்து சொல்லணும்.
ஆ ஓ என்ன இப்போ தொழிலுக்கு போகிற இது இல்லை, இப்போ சரியான கஷ்டம்.
ம்.
பண்ண யாவன் இல்லை, தோணியெல்லாம் இல்லை.
ஆ. தோணி இல்லை.
ஆ பெரிய இதாக தான் போகிற ஆக்கள்கிட்ட இது எடுத்து தான் போகிற தொழிலுக்கு பண்ண.
ஆ. ம். ஐயா வந்து நல்லா கதைக்கிறார். மற்ற இதில் அந்த அவங்களோட பிரச்சனையை பார்த்து சொல்ல ஐயா வந்து தடுமாறு. அப்படி இல்லை, உங்களோட ஒரு கூட பிறந்த ஒரு உங்களோட பிள்ளையான சொல்லுங்க, உங்களோட ஒரு பொடியான சொல்லுங்க, என்ன கஷ்டம் இருக்கண்டு.
என்ன உழைக்க போகிற உழைக்க போய்த்து வந்தால் கஷ்டம்தான்.
ம். ம்.
அப்போ
முதலாவது பிரச்சனை வீட்டில் மனைவி இல்லாத பிரச்சனை. அதுக்கு நாங்கள் ஒன்றும் செய்யல, பொறுப்பேற்கல, அதுன்னு அது உங்களோட பிரச்சனை.
அது அவங்க செஞ்ச பிள்ளையால் நான் விட்டேனா.
சரி, ஓகே, அது என்ன பிரச்சனை எங்களுக்கு தேவையில்லை, அதை நான் கேட்க எம்பரில்லைன்னு, நாங்கள் நீதிமன்றம் கிடையாது, அது வேறு விஷயம். இப்போ என்னென்னு சொன்னால் வந்துட்டு உங்களோட பிள்ளைகள் வந்து அந்த சின்ன பிள்ளை ஒன்று இருக்கு, 8 வயசு பிள்ளைனே, 8 வயசு பிள்ளை, சின்ன பிள்ளை.
ஓ 8 வயசு பிள்ளை.
ஓகே, அடுத்த வந்து ஒரு பொடியனா, அவனுக்கு 15 வயசு, விளையாட போயிட்டார், அந்த பொடியன் விளையாட போயிட்டார்.
ஓ ஒரு பொடிக்க. ஓ ஓ விளையாட போய்தான்.
ஓகே, அப்போ நீங்கள் தான் வந்து உழைச்சி கொண்டு சாப்பாடு கொடுக்குறீங்க.
ஓ சாப்பாடு கொடுக்குறோம் நான் தான்.
நீங்கள் உழைச்சி கொண்டு சாப்பாடு கொடுக்க மட்டும் இல்லை, சமைச்சு நீங்கள் தான் கொடுக்குறீங்க.
சமைச்சு நான் தான் கொடுக்குறேன் சாப்பாடு.
மீனை பிடித்து வந்து சமைச்சு கொடுக்கணும், மரக்கறி வாங்கி சமைச்சு கொடுக்கணும், எல்லாமே வந்து நீங்கள் சரிங்க.
சமைச்சு சமைச்சு கொடுக்குறேன். எல்லாம் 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 செய்கிறேன் நான் தான்.
ஓகே, ஏதோ கால் உடைஞ்சிருக்கு அப்படின்னு தான் கூட்டி வந்தாங்க. கால் உடைஞ்சு அவங்களுக்கு என்ன?
கால் இது இல்லை, கால் இது அது உழுக்கணும், இது அது செஞ்சது.
ஆ, ஏதோ சொன்னாங்க, கூட்டி வந்தாங்க, காலில் பிரச்சனை என்ன பிரச்சனை
ஆ
வீடு ஒன்றா இப்படித்தான் நான் கிடக்கும் வீடு ஃபுல்லாக அப்படி அந்த டல்லாக இருக்கிற மாதிரி இருக்குண்ணே இப்படி பார்க்கவே. ஆ.
உங்களை இருந்தா நீட்டாக இருப்பாங்க.
ம்
ம். அதான் வீட்டு பெண்கள் இருந்து தான் வீட்டை வந்து சுத்தம் செய்கிறதுல வந்து கொஞ்சம் கவனம் எடுத்துவாங்க. அந்த வீடியோ பார்க்குறாங்களே தானே.
ம்
வீட்டு ஆம்பளையில வந்து வீட்டை சுத்தமாக வைக்கிறது வந்து குறைவுதானே. சுத்தம் இல்லைன்னு சொல்ல வரல, அந்த நான் அந்த ஒரு பெண்ணினுடைய தேவையை இந்த இடத்துல நாங்கள் உணர்வுபூர்வம் மதிச்சு நாங்கள் சொல்கிறோம். என்ன ஒரு பெண் அப்படின்றத விட ஒரு தாயினுடைய சேவை, தாயினுடைய பெருமதி இந்த இடத்துல விளங்கும் அவங்களுக்கு. இப்போ நைட்டுக்கு இப்போ சமைக்கிறதுக்கு என்ன எவ்வளோ காசு வச்சுக்க
நைட்டுக்கு சமைச்சு வச்சாச்சு.
வச்சாச்சு?
ஓகே.
என்ன கறி?
மீன் கறி சோறு நைட்டுக்கு வச்சு சாப்பிட்டு போட்டு நைட்டு கொஞ்சம் 6 மணி ஆகும் தொழிலுக்கு போனால் சரி.
மீன் கறி சோறு. ஆ ஆ ஆ. ம். தொழில் போயிடுவீங்க.
ஓ
ஆ, தொழில் போனாலும் அவங்களுக்கு எவ்வளோ காசு மிஞ்சும்?
தொழிலுக்கு போனால் இந்த சில பாக்கினவாயானே பாக்கினவாயானே தொழில் அணையிறவாயானே சில நேரம் 500 ரூபாயும் வரும், சில நேரம் 1000 ரூபாயும் வரும், சில நேரம் ஒண்டியிலாயும் வரும்.
இல்லை. ஆ ஆ ஆ. ஒன்றும் இல்லாமல் வரும். ஆனால் ஒவ்வொரு நாள் தொழில் போகிறீங்க.
ஓ ஓ தொழிலுக்கு போகிறேன்.
அப்போ உங்களுக்கு தொழில் போகிறது தோணிகள் வலைகள் கொஞ்சம் இல்லாமல் இருக்குது அப்படியா?
ஆ ஓ
எவ்வளோ முடியும் அதெல்லாம் வாங்குறேன்னு சொன்னால் தோணி வலையெல்லாம்? அது என்னென்னு சொன்னால் இன்னொரு ஆட்கள் வந்து உதவி கேட்டு வந்தவங்க வெளியில் போயிட்டு கைட்டு வந்திருக்கிறோம். சரி, அப்போ உங்களுக்கு இப்போ என்ன மாதிரி விலைகள் முடியும் உங்களுக்கு தோணிகள் வலைகள் வாங்கன்னு சொன்னால்?
விலையை பண்ணுறேன்டா இப்போ தோணி பண்ணுறேன்னா ஒரு 50,000த்துக்கு மேலே முடியும்.
50,000க்கு மேலே முடியுமே?
ஓ பழைய தோணி எடுக்கிறேன்னு பண்ணுறேன்டா ஒரு 50,000 ரூபா.
இல்லை புது தோணின்னு சொன்னால்?
இப்போ 70,000 ரூபா போகுது தோணி.
ஆ.
புது புது பை ஒரு 70,000 ரூபாய்க்கிட்ட போகுது.
ம்.
அப்படி.
எல்லாம் அடிச்சு தரதுக்கு அந்த இதோட சேர்த்தா எல்லாம் சேர்த்து தொடுப்பு அந்த சைட் அந்த இதெல்லாம் சேர்த்து 70,000.
ஓ ஓ இல்லை. ஓ ஓ ஓ ஓ
விலை எவ்வளோ வரும்?
வலை இப்போ இல்லைங்க, வலை இப்போ தோக்கணை இப்போ சரியான விலையாக போகுது விலை.
எவ்வளோ வரும்?
ஒரு 50க்கு மேலே முடியும் விலை.
50 மேலே. கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் ரூபா இருக்க முடிச்சுன்னா உங்களோட பிரச்சனை முடிக்கலாம், தொழில் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ ஓ ஓ தொலைச்சி.
சரி, ஓகே. இப்போ நாங்கள் வந்து வீடியோ போடுறோம். ஏன்னா வீடியோ பார்த்துட்டு வேறு யாராவது வந்து உதவி செய்ய விரும்பினால் வந்து நீங்கள் உதவி வந்து செய்து கொள்ளலாம்.
ஆ ஆ ம் ஓ
தொடர்பு கொள்ளக்கூடிய தொலைபேசி இலக்கம் 070 16 55 595 அப்படின்னு இலக்கத்தை நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கான உதவிகளை வந்து நீங்கள் செய்யலாம்.
ம்
அதோடு சேர்த்து அண்ணாவுக்கு வந்து நாங்கள் என்ன உண்மையிலே சரியான கஷ்டமாம். இப்போ நான் கேட்ட வகையில் நாங்கள் பார்த்த வகையில் அண்ணாவுக்கு வந்து சரியான கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் என்னை வந்து கூட்டின்னு விட்டவங்களேன்னு. நாங்கள் வாரதை வந்து அவருக்கே தெரியாது, நாங்கள் ஆரண்டே அவருக்கு தெரியாது. இப்போ மற்ற ஆட்கள் ஒரு 5-6 பேர் சொன்ன கதையை கேட்டு அவங்க சொன்ன விஷயங்களை கேட்டு இவங்களோட மனைவி வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. மனைவி விட்டுட்டு போனாலே வந்து வீட்டில் ஆம்பளை பிரச்சனை தான். இப்போ என்னென்னு சொன்னால் குடும்பத்தில் வந்து மனைவியை கணவன் விட்டுட்டு போனாலும் சரி, கணவனை மனைவி விட்டு போனாலும் சரி, அந்த குடும்பம் வந்து ஒரு ஒரு கஷ்டப்பட்ட ஒரு நிலைமையெல்லாம் வந்து வாழ்வாங்க ஏன்னா என்ற விஷயத்தை நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். கணவன் விட்டு போனால் வந்து பொருளாதார ரீதியாக வந்து பாதிக்கப்படுவாங்க. மனைவி விட்டுட்டு போனால் வந்து வீட்டை கொண்டு போகிற வழிநடத்துகிற ரீதியாக வந்து பாதிக்கப்படுவாங்க. அந்த அடிப்படையில் வந்து ரெண்டுமே பிரச்சனை ஆனே. அப்போ அதனால் வந்து யாருமே விட்டுட்டு போகாமல் இருங்க. ஏன்னே அந்த புள்ள 8 வயசு புள்ளடா. அப்போ அந்த 8 வயசு புள்ளை விட்டுட்டு போகிறது என்ன மனசு வந்து தெரியாது. இந்த வீடியோவை அவங்க அம்மா பார்த்தாங்கன்னு சொன்னால் வந்துட்டு சேர்ந்து வாழுங்க, இதான் எங்களால் வந்து சொல்லக்கூடியது. இப்போ நாங்கள் சாப்பாட்டு செலவுக்கு அண்ணாவுக்கு வந்து நாங்கள் கொஞ்சம் காசு வந்து நாங்கள் கொடுக்குறோம். இப்போ எங்களால் வந்து செய்யக்கூடிய உதவி அடுத்த முறை வந்து ஒரு 1.5 லட்சம் ரூபா காசு இருக்கும் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு அவங்களுக்கு தேவையான வேலைகள், அடுத்து வந்து தோணி மீன் பிடிக்க தேவையான பயன்படுத்தக்கூடிய தோணி வந்து வாங்கி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் ஒரு கொஞ்சம் காசு வந்து கொடுக்குறோம் சாப்பாட்டுக்கு. என்ன ஓகே மகளே, இப்போ அந்த வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு ஐயாவுக்கும் நாங்கள் வந்து ஒரு கொஞ்சம் காசு கொடுக்குறோம். பாருங்கள் எவ்வளோ காசு இருக்குண்டு. எவ்வளோ இருக்குது?
10,000 இருக்கு.
10,000 இருக்குது.
ஆ சந்தோஷம்.
சந்தோஷமா? அதை வச்சு இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு சாப்பாட்டு செலவு வந்து கவனிங்க ஐயா. அடுத்து உங்களோட இதுக்கு தேவையான உபகரணங்கள் நாங்கள் வாங்கி தரத்துக்கு நாங்கள் முயற்சிக்கிறோம்.
ம் சரிங்க.
இது வந்து என்னுடைய காசு இல்லை, இது வந்து வெளிநாட்டிலிருந்து, இது பிரான்ஸில் இருக்கக்கூடிய ஒரு அண்ணா, அவருடைய கடைசி வருஷ பழக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 0023.
ஆ ஆ ஆ ம்
அவரை முதலாவது எழுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பியில் தொடங்கும். பி, சரியா? பி அங்கால நீங்கள் கண்டுபிடிங்க, கடைசியில் இந்தில் முடியும். சரியோ? பி அங்கால வந்து இந்தில் முடியும். ஏன்னா அவருக்கு வந்து அந்த ஹோட்வேர்ட் தெரியணும் பண்ணுறதுக்காக நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா அதை வந்து நாங்கள் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது தானே என்று யோசிக்கலாம் தானே. அதனால் அவருடைய பிரான்சிலிருந்து அவருடைய கடைசி வருஷ விளக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 4 நம்பர் சொல்கிறேன், 0023. இவர் வந்து ஒரு 30,000 ரூபாய் காசு வந்து அனுப்பியிருந்தவங்க. அண்ணா நாங்களும் இப்போ தான் வேலைக்கு வந்த வேலை கஷ்டம் இருந்தாலும் எனக்கும் ஏதாவது செய்யணும் அப்படி தோணும் அப்படின்னு சொல்லிட்டு 30,000 ரூபாய் பணம் அனுப்பியிருந்தவங்க. அதில் வந்து 10,000 ரூபாய் காசு அண்ணாவுக்கு வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம். நீங்கள் அந்த அண்ணாவுக்கு என்ன சொல்ல விரும்புவீங்க?
காசு இருந்தவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
காசு தந்த அண்ணாவுக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். ஓகே, உங்கள் சார்பாக வந்து நாங்களும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் வந்து அந்த அண்ணாவுக்கு வந்து நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். இதை தாண்டி இந்த ஐயாவுக்கு வந்து அவரால் வந்து கதைக்க முடியல, சரியான கஷ்டம். என்ன அவர் வாய் விட்டு என்ன விஷயம் வந்து சொல்ல முடியாத ஒரு நிலைமையில வந்து இருக்கிறார். அவர் சொல்ல தெரியல, கஷ்டத்தையே தந்த வாயில வந்து சொல்ல தெரியாதுன்றது அதை விட கொடுமை. என்ன அப்போ அவருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு நானும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சு கொடுக்குற மக்களே, மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களாலும் சந்திக்கும் முறை விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் வாய்ஸ் ஆஃப் அனுஷான். பாய்.